வணக்கம் நண்பர்களே, மேய்ச்சலுக்கு கிளம்பியாச்சு. வா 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 வா. என்ன வேலை? வா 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 வா. இன்றைக்கும் மாடு நோண்டிக்கிறாங்களா என்னன்னு தெரியல. வேலை செஞ்சுக்கிறாங்க போல இன்றைக்கும். வா, ஹெய், போய் பார்க்கலாம். ஹெய் ஹெய், போ போ போ. மரத்தள்ளிக்கிறாங்களா பார்க்கலாம். போ போ போ. ஹெய். மயில் போ. இது காவங்கார மேலே காவேட்டு புல்லு மேய்கிறாங்க. பாதி பேர் அங்கே முள். என்னது மாடா? ஆ. மேய்ஞ்சினே போ. ஏ அம்மே, கீழே இறங்காத, இரு கொஞ்ச நேரம். கரை மேலே மேய்ங்க கொஞ்ச நேரம். கரை கீழே புல்லுலாம் நிறைய இருக்குது, இறங்கி மேயலாம். இறங்க மாட்டேங்குதுங்க. இது கொடி வேறு இருக்குது. நாளைக்கு தான் வெட்ட முடியுமா என்னன்னு பார்க்கலாம். இறங்கி நிற்கிறதுக்கு இடம் இல்லை. இறங்கி போ குட்டியம்மா, போ, கீழே போ, இறங்கி மேய். புல் நல்லா துளுத்து வந்தது பாரு, போ. அவங்க அந்த பக்கம் போய் இறங்கிட்டாங்க. வேப்பெல்லாம் உள்ளே கிடக்குது, கீழே கூட இறங்க முடியாது. சட்டுன்னு போய் காவாயில் தான் வேணும். டேய், இங்க வா, கீழே இறங்காத புரியா. ரமணி, முத்து, சரி, கீழே போய் மேய் வா.
கொஞ்சம் ஆள் அப்படி போகக்கூடாது. கேவு அப்படி அதுங்காட்டி. போ, வரேன் போ. தித்துன்னு போய்க்கிறீங்க. போ போ. ஹேய் தி ஏடா போ. போ, மேய்ஞ்சினே போகலாம் போ. ஹேய், நானும் பார்த்துங்களேன் அதெல்லாம். ஹேய் ஹேய், கீழே இறங்கி மேய மாட்டேன். ஹேய் போ, அங்கே போய் வேப்பந்தழை வெட்டி போகிறேன் போ. ஹேய் ராசாத்தே போ போ. ஹை, மேய்ஞ்சினா போகலாம். பின்னாடி தானே வரேன். ஹேய், காவாயில் போய் வீந்துட்டு போகிறீங்க. இறங்க கூட வழி கிடையாது. ஹா ஹேய், அதெல்லாம் கீழே புல்லு தான் இருக்குது. போய் இறங்கி மேய மாட்டேன். புறா ஓடுது, எங்கே தெரியல கூண்டு. நான் சொன்னேன் அது குஞ்சு பொரிச்சிருந்துச்சு. ஒன்று தான் பொரிச்சிருந்தது, ஒன்று பொரிக்கலை. அதில் போயிட்டு நம்ம ஒரு வாரம் போய் பார்த்தா இருந்தது. 2 நாள் கழிச்சு போய் பார்த்தா இது தூக்கி போட்டுக்குது, பருந்து தூக்கி போயிட்டு பார்த்தா அங்கேயே தான் உட்காந்துக்குது, தூக்கி துண்டுக்குது. ஆ ஏய், சண்டை போடாம துண்ணு. நல்லா மரத்து மேலே இருக்கிறேன். ஆ, சாயந்தரத்தில் வெட்டி போட்டால் தான் துண்ணுறாங்க. ஆ, இன்னொரு களை இருக்குது, அதை வெட்டுவோம். ஏய் வெள்ளை, இங்கே துணா, அதுக்கிட்டே அங்கே ஓடுது பாரு. அடுத்த களையும் வெட்டிட்டேன்.
ஹா. ஒரு தாயை விட தூணுங்க. குட்டிங்களுக்கு வேறு வெட்டி போனோம். எங்கே போய் வெட்டி போகிறதுன்னு தெரியலையே. நேற்று நைட்டு தாயை கட்டவே இல்லை. கத்திங்க அஞ்சுங்க. கொஞ்சம் வெளியே போயிட்டேன், அதனால் வச்சுட்டு வரல. கையில் இந்த நேரத்தை போய் தூணும் பேர். இல்லை இல்லை, இப்போ எல்லாத்தையும் இடிக்க ஆரம்பிக்குது, என்னன்னு தெரில. கீழே இறங்கினா தான் நான் தூக்கி போட முடியும். அடியும் கொஞ்ச நேரம் இருங்க, வரேன். இல்லை கையில் இப்படி வாங்க, வேப்பத்தை தூணு வா. கீழே இறங்கிட்டேன். யார் சொல்ல ஏற்றம் இறங்க சொல்ல தான் ரொம்ப கஷ்டமாகி போச்சு. இன்றைக்கி வேப்பந்தாய் தான். இதெல்லாம் காலி பண்ணிட்டாங்க. தூணுங்க வேப்பந்தாய் தான் இன்றைக்கி, வேறு எதுவும் கிடையாது. காவெட்டு புல் கொஞ்ச நேரம் மேய்ஞ்சாங்க. அப்படியே தண்ணி குடிச்சிட்டு வந்துட்டாங்க. ரிட்டன் இப்படியே திரும்பிட்டாங்க. அது கடிக்குது, அது வெட்டி போட்டால் துணாது, அப்படியே விட்டு வந்துடும். தொரட்டு முள் மாரி இருக்குது அது. குட்டிங்களுக்கு இதை வெட்டி வச்சுக்கிறேன். இதோ இன்னும் ஒரு களை இருக்குது, அதை வெட்டி எடுத்துக்கினேன் அப்படியே கிளம்ப வேண்டியது தான். ஹா. எல்லாம் வேப்பந்தாய் எடுத்துன்னு வர, அதெல்லாம் அப்படியே ஓடியாடுறாங்க. குட்டிங்களுக்கு எடுத்து மரம் வச்சு அங்கே ஓடியாடுறாங்க. ஹாய் மயிலே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். வா வா வா. ஏய், ஓடு. அடுத்து வா. அவன் வெட்டி போட்டு நாங்கள் துணிகள் அப்புறம் தான்.